சனிக்கிழமை பௌர்ணமி அன்று இரவு இந்த பொருளை வீட்டிற்கு வெளியில் வைத்தால் தோஷங்கள் விலகும், குடும்ப பிரச்சனை கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். pournami வழிபாடு அப்படின்றது மிக மிக அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. மாதம் தோறும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை வணங்கினாலும் விசேஷ பலன்கள், கேட்ட வரங்கள் யாவும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல்தான் அந்த சந்திர பகவானை வணங்குவதன் மூலம் நிச்சயமாக பல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இன்றைக்கு சனிக்கிழமை பௌர்ணமி. பொதுவாகவே இந்த சனிக்கிழமை அமாவாசையோ பௌர்ணமியோ வந்துச்சுன்னா அந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். சனி தோஷத்தினால நிறைய பேர் எவ்வளவோ பாதிப்படைஞ்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நன்மையை கொடுக்கக்கூடிய நாள். நம்ம சேனல்லே தொடர்ந்து இந்த சனிக்கிழமை அமாவாசை பௌர்ணமி வந்துச்சுன்னா நிறைய பரிகாரங்கள் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. இதே போல ஒரு பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரே ஒரு பொருளை நீங்க வீட்டுக்கு வெளியில வச்சாலே போதும், இந்த தோஷங்கள் யாவும் நீங்கும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ்.